வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 19/1/2019, விளம்பி வருடம் தை மாதம் 5ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சனிக்கிழமை. நல்ல நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. சமநோக்கு நாள். ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:35. கரணம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 3:52 வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை 8:45 வரை மிருகசிரிஷம், பின்பு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் மூலம். தத்துவம் வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். மருத்துவ குறிப்பு: ஓமவள்ளி இலைச்சாற்றை சுட வைத்து கற்கண்டு சேர்த்து குழைத்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் இருமல் மற்றும் ஆஸ்துமா நீங்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க ஹயக்ரீவர் மந்திரம் இதை தினமும் 12 முறை காலையில் சொல்ல வேண்டும். ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவர் உபாஸ்மகே. இதை தொடர்ந்து சொன்னால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேஷ ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். சொந்தங்களால் நல்ல முன்னேற்றமான நிலை அமையும். வயதானவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி தேவைகள் நிறைவேறும். பரணி நல்ல நாள். கிருத்திகை நிதானம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, குழந்தைகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். சொந்தங்களிடம் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாக செயல்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை விட்டு கொடுத்து செல்லவும். ரோகிணி சந்தர்ப்பம் கிடைக்கும். மிருகசீரிஷம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுன ராசி நேயர்களே, நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அலைச்சல்களால் லாபம் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் மற்றும் ஒற்றுமை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருகசீரிஷம் நல்லது நடக்கும். திருவாதிரை தடைகள் விலகும். புனர்பூசம் நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடக ராசி நேயர்களே, தகப்பனாலின் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அலைச்சல்களால் நினைத்தது நடக்கும். வியாபாரம் சம்பந்தமாக உதவிகள் கிடைக்க தடைகள் ஏற்படும். உதவிகள் செய்து சந்தோஷம் அடைவீர்கள். சொந்தங்களை பற்றி நெருக்கம் ஏற்படும். வேலையில் கடமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புனர்பூசம் தேகநலனில் அக்கறை தேவை. பூசம் எண்ணங்கள் நிறைவேறும். ஆயில்யம் கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, வியாபாரத்தில் செய்யும் புதுவித முயற்சிகளால் புகழ் கிடைக்கும். வேலையில் மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்பால் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை அமையும். சகோதரர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதால் வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் கௌரவம் அதிகமாகும். பூரம் நல்ல நாள். உத்திரம் வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, சொந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். தன வரவுகளால் சந்தோஷம் அதிகமாகும். வியாபாரம் ரீதியாக பண உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களை கண்டு சந்தோஷம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சியால் நினைத்தது நடக்கும். தேகநலன் சீராகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. உத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். ஹஸ்தம் நினைத்தது நடக்கும். சித்திரை நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, காலதாமத வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். வயதானவர்களின் ஆசிகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட இடங்களில் மதிப்பு மரியாதை அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நினைத்தது நடக்கும். சுவாதி ஆசைகள் கிடைக்கும். விசாகம் ஒத்துழைப்பு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். வேலையில் நிதானத்துடன் செயல்படவும். தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க நன்கு உழைக்க வேண்டி வரும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட இடத்தில் எதிரிகளை வெல்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. விசாகம் பொறுமை வேண்டும். அனுஷம் அலைச்சல்கள் அதிகமாகும். கேட்டை ஒத்துழைப்பு கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தில் உரையாடும் போது பொறுமை வேண்டும். மற்றவர்களின் வேலைகளை குறை கூறாமல் இருப்பது நன்மையே அளிக்கும். வீட்டு விஷயங்களில் மற்றவர்களின் தலையீடுகள் இல்லாமல் இருப்பது நல்லது. வேலையில் புதிய சந்தர்ப்பம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் பொறுமை வேண்டும். பூராடம் நிதானம் தேவை. உத்ராடம் வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகர ராசி நேயர்களே, சொந்தங்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். வியாபாரத்தின் புதிய முதலீடுகளில் பொறுமை வேண்டும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகும். புதுவித தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்ராடம் நல்லது நடக்கும். திருவோணம் எதிலும் கவனம் தேவை. அவிட்டம் நன்மையே நடக்கும். நம்புங்கள், நல்லது நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, திறமையான பேச்சுக்களால் ஒத்துழைப்பு அதிகமாகும். நட்பு வட்டாரங்களால் கௌரவம் அதிகமாகும். அலைச்சல்களில் சில தடைகள் ஏற்படலாம். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். வேலையில் கடமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். சதயம் கௌரவம் அதிகமாகும். பூரட்டாதி பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி நேயர்களே, உள்ளத்தில் புதிய எண்ணங்கள் தோன்றும். சொந்தங்கள் வந்து நெருக்கம் காட்டுவார்கள். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து நல்ல நிலை ஏற்படும். வாகன சேர்க்கை, பொருட்சேர்க்கை உண்டாகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். பூரட்டாதி நினைத்தது நடக்கும். உத்திரட்டாதி சிக்கல்கள் தீரும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுகளை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க.